நீயே சொல்லுக்கா, உன் வாயில சொல்லுக்கா.
எனக்கு கல்யாணம்னு சொன்னல,
என்ன சொன்னா சொல்ற? நீ சத்தியம் பண்ணு சொன்னா என்ன வேண்டி என்னை விட்டுட்டு போனாதான் நிம்மதியா இருப்பேன்னு சத்தியம் பண்ணு.
நீ தான் நூறு பண்ண மாதிரி
கபாலி மாப்பிள்ளையோட போட்டோ பத்தி இங்கே பாரு, அழகா இருக்காப்லையா?
அழகா இருக்கா. பத்திரிக்கை எப்படி? நான் போறேன்.
எனக்கு பத்திரிக்கை வேணாம் சொன்ன, கிளம்பு சொன்னாங்க, கிளம்பு.
ஏய்
பத்தியாடா
பத்திரிக்கை வேணாம், நீ நீங்க கல்யாணம் எப்படி பண்றீங்கன்னு பாக்குற சொன்னா.
என்னடா தட்டை தள்ளி விடுற? அக்கா பத்திரிகை கிழிச்சிட்டான்.
ஏன் பத்திரிக்கை கிழிச்ச?
ஏய் ஏய் விடு விடு விடுக்கா விடுக்கா விடுக்கா.
ஏன் பத்திரிக்கை அடிடா போடுடா.
அக்கா வாக்கா, இவனுக்குன்னா ஏக்கா கொடுத்துக்கிட்டு தெரியுற?
தம்பி இல்லப்பா, முதல்ல பத்திரிக்கை அப்புறம் தப்பா வைக்கணும்.
ஆ ஏன் வைக்கணும்? அவன் பாதாள உங்க பாதாள காதலுக்கு முத கத்திரிக்கை வச்சா என்ன, வச்சிருக்கா என்ன?
இருந்தாலும் வச்சிருவேனே, என்ன இருந்தாலும் என்னை வெறுத்தாலும் இருந்தாலும் வைக்கணும்லப்பா.
ம் இப்போ கரையான் காதல் இன்னும் நீடிக்குதா? அவன் மண்டையை பார்த்தாலே கடுப்பா இருக்குக்கா. முத கத்திரிக்கை அக்கா வீட்டில் எவ்வளோ பெரிய ஆள் இருக்காரு, அவருக்கெல்லாம் முத பத்திரிக்கை கொடுக்காம இவனுக்கு வந்து கொடுத்துரு.
அக்கா உட்காந்து பாரு,
வீணா போன குடிகார நாய்க்காவன்.
என்ன செய்ய வச்சுதானே ஆகணும்.
அக்கா அந்த உட்காந்துருக்கான் தானே?
அவன்
ஆமாக்கா அவனே தான்.
சொன்னா என்ன சொன்னா? உன்னை தான் நான் பார்க்கலான்னு பார்த்தா நீ என்ன சொன்ன? தட்டு தாம்பளத்தோட வந்திருக்க, என்ன வீட்டுல ஏதாவது வீட்டுல விஷயமா சொன்னா?
கபாலி கபாலி பரட்டப்படாக கபாலி உட்காரு கபாலி. அக்கா நல்ல
உட்காரு.
என்னடா சொல்ற?
செய்தியோட வந்திருக்கு.
என்னடா விஷயமா என்ன சொல்றா?
அக்கா நீயே சொல்லுக்கா, உன் வாயில சொல்லுக்கா.
எனக்கு கல்யாணம்னு சொன்னல.
என்ன சொன்னா சொல்ற?
ஏன் கபாலி அக்கா கல்யாணம் வைக்கிறதுனால என்ன ஆயிர போகுது
ஆமா,
என்னடா நான் சொன்னா, நான் இப்பதான் சொன்னா யோசனை பண்ணி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கேன்.
சொல்லவா?
என்ன நல்ல முடிவு?
அதுங்காட்டி ஏன் சொன்னா இப்படி இப்ப தேவையில்லாத வேலை பண்ற?
எனக்கு நல்ல மாப்பிள்ளை என் தம்பி பார்த்துட்டான்.
சொன்னா இவன் பேச்சு கேட்காத சொன்னா, இவன் பேச்சு கேட்டா குட்டிச்சோரா போயிடுவ சொன்னா.
ஏய் கபாலி சொல்ற கேளு கபாலி.
டேய் நீ தானே கெடுக்கிறியாத, நீ அதை தான்
முழுசா கேளுங்க.
மாப்பிள்ளை அக்கா கபாலி கபாலி நான் சொல்றேன் கேளு.
நீங்க நீ தான் கெடுத்துக்கிறியா சொன்னாவ.
மாப்பிள்ளைக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை காரு பைக் எல்லாம் அக்காவுக்கு இப்போ பார்த்து போனோடனே பார்த்தீங்கன்னா எட்டு பவுன் நகை.
ம்,
மாப்பிள்ளை இந்த மாப்பிள்ளை விடலாமா?
நீ பணத்துக்காண்டி உன் அக்கால விற்க பாக்குறியாடா? டேய் சி, டேய் போடா டேய், நீ போனது யாரு?
கபாலி பணத்துக்காண்டி இல்லை கபாலி, உன்னைய மாதிரி அப்போ குச்சி வீட்டில் சரக்கு போட்டு அடிப்பிய.
நான் அடிச்சேன்னு கேடுறா சொன்னா, அவன் அடிச்சுனா சொன்னா இவன் பேச்ச கேட்காத சொன்னா, தயவு செய்து சொல்றதை கேளு சொன்னா.
ஆ குச்சி வீட்டில் நாங்கள் விட்டுட்டு போயிடுவோமோ? சரிக்கா வந்து வந்துட்டோம் அக்கா.
நீ தேவையில்லாம வேலை சொன்னா இப்பதான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கான்
ஏய் கபாலி வாங்க, கையில் வாங்க கபாலி.
நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கேன்.
சொன்னா. விளையாடாத, வீட்டுல வேற ஏதாவது விசேஷமா சொன்னா.
இது தாக்கா சொன்னேன், இவனுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு
ம்,
ஏய் நீ மூடுறான்ட்ட மாயினே, தேவையில்லாத வேலை பண்ணாதான்ட்ட.
பத்திரிக்கை கொடுத்தா விளங்காதுன்னு. கல்யாணமே விளங்காதுக்கா, இவன் மண்டையை பார்த்தாலே உனக்கு புரியலையாக்கா?
உன் அக்கா மனசை மயப்படுத்த நீ தான்டா பணத்துக்காண்டி நீ சொன்னா. தயவு செய்து சொல்றேன், நான் உனக்கு இப்பதான் என் மனசு மாறி இருக்கு,
என்ன
ஏய் கபாலி நீ என்ன நடக்க போறல, பத்திரிக்கையில
புரியுதா? சொன்னா
அவன் என் தம்பி தான் மாப்பிள்ளை கூட பார்த்தான்.
எல்லாம் நிச்சயமாயிடுச்சு, டேட்டு குறிச்சாச்சு, ஒன்றும் பண்ண முடியாது உன்னால.
ம், அந்த உன்னை சுத்தி சுத்தி திரிஞ்சனே.
ஆ
சொன்னா நான் தான் சொல்றதை கேளு சொன்னா, கொஞ்சமாவது புரிஞ்சுக்க சொன்னா.
என்ன சொல்லு சொல்லு,
ஏன் சொன்னா அப்படி பண்ற? தேவையில்லாத வேலை நெருங்கி வர நேரத்துல இப்படி பண்றேன் சொன்னா எல்லாத்தையும் போட்டு உடைக்க.
என்ன நடிக்க வர?
என்ன நெருங்கியார
கல்யாணத்துக்கு நல்லா கிடா வெட்டுறோம், ஐம்பது கிலோ கறி
அந்த கேளு.
டேய் பணத்துக்காண்டி இங்க பாரு, பணத்துக்காண்டி எல்லாம் வேலையை பண்ணாத, கடுப்பாயிரும்டா
வந்து நல்லா சோறு தின்னுட்டு போ, தின்னு யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
நான் நிம்மதியா இருக்கேன்.
அக்காவுக்கு ராஜ வாழ்க்கை பார்த்துக்க.
சொன்னா. என்னை விட்டு போறது உனக்கு நிம்மதியா இருப்பியா வாழ்க்கையில?
ஆமா, நீ தான் நூறு பண்ண மாதிரி
நீ சத்தியம் பண்ணு சொன்னா என்ன வேண்டி என்னை விட்டுட்டு போனாதான் நிம்மதியா இருப்பேன்னு சத்தியம் பண்ணு
அத்தியமா முடிச்சிட்டேன்.
கபாலி
ம்
சொன்னா.
மாப்பிள்ளை நல்ல அழகான மாப்பிள்ளை, தரமான மாப்பிள்ளை, நாற்பத்தி ரெண்டு வயசு தான்.
ம் மாப்பிள்ளை போட்டோ காட்டுப்பா, நம்ப கூட மாட்டேன்.
கபாலி மாப்பிள்ளையோட போட்டோ பத்தி எங்கே பாரு, அழகா இருக்காப்லையா?
அழகா இருக்கா.
கிழவன்டா. ஐயோ
ஏய்
என் புருஷனை கிழவன் சொல்ற,
சொன்னா உண்மையிலுமே கிழவனை கிழவன் தான் சொல்ல முடியும்.
ஏய் கபாலி இங்க பாரு, கிழ விளவன் பேசிக்கிட்டு இருக்கார.
சொன்னா இவன் பேச்சை கேட்டு நீ கிழவனுக்கு வாக்கம்
என் கிழவன் கிழவன் சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஏய்
என் தம்பியை அப்படியே கொடுக்க வேணாம் தான் சொன்னேன். நான் தான் கொடுத்து தொலைவான் அப்படின்னு சொன்னேன்.
இந்த மூஞ்சிக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்தா விளங்குமாக்கா? கல்யாணமே விளங்காதுக்கா. எத்தனை தடவை சொல்றது?
சொன்னா தயவு செய்து பேச்சு கேட்காத சொன்னா. அவன் பாலணிஞ்சு கிழவன் சொன்னான் பணத்துக்காண்டி இப்படி.
அவன் இது பால் அடைஞ்சு கிளவி ரெண்டு பேரும் ஒத்து போயிரும். உனக்கு என்ன செய்யுது?
ஏய் நீ மூடுறான்ட்டு உன் அக்கால வச்சு அடமா வச்சு
உனக்கு என்ன கேளுடா.
வந்தியா சோறு அள்ளி போட்டியான்னு கிளம்பிக்கிட்டே இரு, அவ்வளவுதான்.
நீ பணத்துக்காண்டி இது பண்ற. நீ தேவையில்லாம வேலை பண்ணாத. நான்
உனக்கு கொடுக்க வந்த மாதிரி என்ன செருப்பால அடிச்சுக்கணும்டா.
இவன்ட கொடுத்து என்னக்கா பிரச்சனை? சாப்பாடு தாக்கா, சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு கிளம்பிடுவான்க்கா.
இந்தா பத்திரிக்கை எப்படி நான் போறேன்.
எனக்கு பத்திரிக்கை வேணாம் சொன்ன, கிளம்பு சொன்னாங்க, கிளம்பு.
ஏ
பத்தியாடா
பத்திரிக்கை வேணாம்.
என்னடா தட்டு தள்ளி விடுற?
நீ நீங்க கல்யாணம் எப்படி பண்றீங்கன்னு பாக்குற சொன்ன நான்.
அக்கா பத்திரிகை கிழிச்சிட்டான்.
ஏன் பத்திரிக்கை கிழிச்ச?
ஏய் ஏய் விடு விடு விடுக்கா விடுக்கா விடுக்கா.
ஏன் பத்திரிக்கை அடிடா போடுடா.
ஏய் கபாலி இங்க பாரு.
உனக்கு எவ்வளவு தைரியம்?
கபாலி பாவம்னு சொல்லி ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை கொடுக்கறத தட்டு தள்ளி விடுறியோ? நீ கல்யாணத்துக்கு வர வேணாம், ஒரு இதுக்கு வர வேணாம், வாக்கா போலாம்.
வாடா தம்பி, என் அளவுக்குலாம் கால் தூசிடா போடா.
சொன்னா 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 தேவையில்லாம லைஃப்
என்ன
அவ்வளவுதான் கபாலி.
வீணா உன் லைஃபை கெடுத்துக்காது
சொர்ணா கொரோனான்னா இங்க வேலைக்கு ஆகாது.
இந்த சொருனா இந்த கொரோனா இங்க வேலைக்கு இல்ல, கிளம்பு.
அக்கா கல்யாணம் முடிய போகுது, வந்தா சாப்பிட்டு போகலாம்.
சொன்னா.
நீனா ஒரு ஆளு.
சொன்னா அப்படி சொல்லாத சொன்னா.
ம் வாக்கா நம்ம போலாம்க்கா.
என்ன என்ன அப்படி சொல்லாத, வா.
ஐயோ சொன்னா சொன்னா என்ன சொன்னா அடிபட்டு இருக்கு தலையில.
ஏ கபாலி அதெல்லாம் உனக்கு தேவையில்ல.
ஹலோ, கையெல்லாம் பிடிக்க கூடாது,
மாப்பிள்ளை நிச்சயம் பண்ணையில போதையில லைட்டை தள்ளி விட்டாப்புல. நான் காசு நிறைய வச்சிருக்கேன், அதை பத்தி நாங்கள் பாத்துக்கிறோம். நீ கிளம்பிட்டே இரு.
கிளம்பி குச்சிரு.
வாக்கா.
வாடா தம்பி, போய்
சொன்னா சொன்னா போகாத சொன்னா மாயினே, அது வாழ்க்கை வீணாக்காதீனா மாயினே.
கபாலி மாப்பிள்ளை பார்த்தாச்சு,
மாப்பிள்ள
பணத்துக்காண்டி இப்படி
மாப்பிள்ளை அமெரிக்கா மாப்பிள்ளை.
பார்த்தாச்சு.
மாறாதடா மாயினே, நிஜமா மாயினே. சொன்னா பேச்ச கேட்காத சொன்னா தயவு செய்து.
உன் குடியோட அவன் பரவாயில்ல, நீ நூறு ஐம்பது வாக்கா.
எனக்கு வேணாம் போ, உன் ஆகாசமே அப்படின்னு தான் எனக்கு.
சொன்னா சொன்னா போகாத சொன்னா.